நடிகர் விஜய் congress கட்சியுடன் இணைந்து செயல்படுவார் சொல்கிறார் மகிளா congress தலைவர். தென்காசி மாவட்டம் மகளிர் congress சார்பில் மத நல்லிணக்க ஒற்றுமை நடைபயணம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு மகிளா congress தலைவர் ஹஜீனா சையத் மற்றும் பழனி நாடார் எம். எல். ஏ. கலந்து கொண்டனர். தென்காசி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து தொடங்கிய இந்த பேரணி முக்கிய வீதிகளின் வழியாக சென்று முடிவடைந்தது. இதையடுத்து நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் ஹெஜினா சையத் கூறுகையில், congress கட்சியில் இளைஞர்கள் congress தலைவராக ராகுல் காந்தி பொறுப்பில் இருக்கும் போது நடிகர் விஜய் congress கட்சியுடன் நல்ல இணக்கத்தில் இருந்தார். தற்போது அவர் கட்சி ஆரம்பித்து அரசியலுக்கு வருவதை congress கட்சி வரவேற்கிறது. congress கட்சி மீது நடிகர் விஜய்க்கு பற்று உள்ளது. ஆகவே விரைவில் அவர் congress கட்சியுடன் இணைந்து செயல்படுவார் என நம்புகிறேன் என்று தெரிவித்துள்ளார்.